Sir, excuse me sir.
யார்?
வணக்கங்க சார்.
வணக்கம்மா. யார் நீங்கள்?
ஆ, என் பேர் சீதா.
என்ன வேணும் உங்களுக்கு?
நான் தாம்பரத்துலேருந்து வரேன் சார்.
ஆ சரி.
நாங்கள் பழைய சோறுன்னு தொண்டு நிறுவனம் நடத்துகிறோம் சார்.
ஆ, அது என்னம்மா பழைய சோறு?
அதாவது பசித்த வயிற்றுக்கு பழைய சோறாவது கிடைக்கட்டும்னு அந்த பேர் வச்சுருக்கோம் சார்.
ஆ, ஓஹோ ஹோ ஹோ ஹோ.
எங்கள் தொண்டு நிறுவனத்தில் குழந்தைகள், ஆதரவற்றவர்கள், அனாதைகள், முதியவர்கள்னு மொத்தம் 100 பேர் இருக்கிறாங்க சார்.
ஆ, ம் ம் ம். சரி சரி சரி.
ஒரு ஆளுக்கு 100 ரூபாய் சாப்பாட்டுக்கு ஆகுது சார்.
ஆ, ஏம்மா பழைய சோறு போடுற, இது எதுக்கு 100 ரூபாய் செலவாகுது?
பேர் தான் சார் பழைய சோறு, ஆனால் சுட சோறு தான் சார் போடுறோம் நாங்கள்.
ஆ, ஓ,
நீங்கள் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா 10 பேர் பசியாறுவாங்க சார்.
ஆ, 1000 ரூபாய்.
ஆமாங்க சார்.
போம்மா, வேலையை பார்த்துக்கின்னு.
சரி, ஒரு 500 ரூபாவது கொடுங்க சார், ஒரு 5 பேர் பசியாறுவாங்க.
என்கிட்ட இல்லை.
அட்லீஸ்ட் ஒரு 100 ரூபாவது தாங்க சார், ஒருத்தராக சாப்பிடுவாங்க சார்.
ஐயய்யய்யய்யய்ய.
இங்கே பாருங்கள் சார், ஜனங்க, குழந்தைங்க.
ஏ, இந்த மெனு கார்டெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்டதை பார்த்துட்டோம் நாங்கள். வயசானவங்க மதியான நேரத்தில் ஹார்ட்டு ப்ராப்ளம் அது இதுன்னு இருக்க, மாத்திரை போட்டு நிம்மதியாக படுக்க விட மாட்டேங்க. வீட்டில் இருக்க பொம்பளைங்க வெளியே போன பிறகு கதவை தட்டி உள்ளே வர வேண்டியது. நான் பழைய சோறு போடுறேன், சுழ சோறு போடுறேன்னு, புளி சோறு போடுறேன்னு ஏதாவது ஒரு கதையை விட்டுக்கிட்டு தெரிய வேண்டியது. உங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லை. கரெக்டாக பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஆடி மாதமான அம்மனுக்கு கூழ் ஊத்துறேன்னு கிளம்ப வேண்டியது, புரட்டாசி மாதமான பெருமாளுக்கு நடைபாதை போகிறோன்னு கிளம்ப வேண்டியது, அப்புறம் அந்த மார்கழி கார்த்திகை வந்தால் சபரிமலைக்கு போகிறோன்னு கிளம்ப வேண்டியது. எதுவுமே இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அட்டையை தூக்கிட்டு கிளம்பி வந்துட வேண்டியது. உங்களுக்கெல்லாம் வேறு வேலை வெட்டி இல்லை. ஆ போமா.
யோ, நான் நாயை துரத்துற மாதிரி துரத்துறேன்.
ஆ, யோவா
பின்ன என்ன, கொடுக்க காசு கொடுக்க வக்கு இல்லை. பேச்சை பாரு, பேச்சை மூஞ்சி பாரு. வரும்போதே பார்த்தேன் இந்த முகர கிட்ட கொடுக்காதுன்னு. நான் வந்து கேட்டேன் பாரு, என்ன செருப்பால் அடிக்கணும்.
இவர் ரொம்ப ஓவராக பேசாத, போலீஸுக்கு ஃபோன் பண்ணி உள்ளே தூக்கி போட்டுருவேன்.
ஏ கூப்பிட, நான் போலீஸ்னா பயமாக கூப்பிட.
ஆ,
போலீஸ் வரட்டும், நான் சொல்லுவேன்.
என்னன்னு?
வாமா டொனேஷன் கூப்பிட்றேன் வாமான்னு உள்ளே இழுத்து கையை பிடிச்சிருக்க நான் சொல்லுவேன்.
ஆ,
ட்ரெஸ் எல்லாம் கைட்டியே ஜட்டியோட ஓட விடுவாங்க.
யார் நான்
கூப்பிடு, அப்படியே ஏற்றுவேன். மூஞ்சி பாரு, பழைய தோசை கல் பண்ணி மூஞ்சி வச்சுக்கின்னு பேச்ச பாரு, மூஞ்சி பற்றி எல்லாத்துக்கே சார் முகர கட்டை. அப்பயே நினச்சி அது கொடுக்காதுன்னு.
வரும்போது எவ்வளோ டீசெண்டாக வந்தால் போகும்போது என்ன பேச்சு பேசுகிறா பார்த்தீங்களா? ஐயோ, இதில் மக்களுக்கு சேவை செய்கிறவங்க யார், தொண்டு செய்கிறவங்க யார், தொண்டு நிறுவனம் நடத்துகிறவங்க யாருன்னு ஒன்றுமே தெரியல. திடீர்னு ஒரு குரூப் உள்ளே வருது, காசு கொடுத்தா கம்முன்னு போதுங்க, கொடுக்கலன்னா இப்படி திட்டிட்டு போதுங்க. இவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி இவங்க ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு முடிவெடுத்து ஒரு கணக்கெடுங்க முதல்ல. எங்களுக்கு ஒன்றுமே புரியல.